அப்போலோ புற்றுநோய் மையம் சார்பில் OraLife வாய்வழி புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதற்கான பரிசோதனை திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு அப்போலோ புற்றுநோய் மையங்கள் சார்பாக வாய்வழி புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதில் கவனம் செலுத்தும் ஒரு முன்னெச்சரிக்கை பரிசோதனை முயற்சியாக OraLife என்ற புதிய பரிசோதனை திட்டத்தை ஈஷா அறக்கட்டளையுடன் இன்னும் ஐந்து தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் தொடக்க விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் புற்றுநோய் சிறப்பு மருத்துவ நிபுணர்களின் கலந்துரையாடல் நடைபெற்றது. மேலும் இதுகுறித்து அவர்கள் கூறுகையில்,
இன்னைக்கு வந்து நம்ம அப்போலோ சார்பா வந்து oral cancer screening பண்ணியிருக்கிறோம், லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஓரல் cancers வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஆண்கள் பெண்களை காட்டிலும் அதிக பாதிக்கப்படுறாங்க. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா புகையிலை. புகையிலை வந்து சூ பண்றது ரொம்ப காமன். நம்ம சவுத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, டவுன் சவுத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா புகையிலை. இப்ப வந்து என்னுடைய பேஷண்ட் ஒருத்தவங்க வந்து பல்லு வந்து சொத்தையா இருந்ததுக்கு பன்னீர் புகையிலை போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வந்து இந்த கல்ச்சரே இருக்கு. இந்த வெத்தலை பாக்கு ஆஹ் போடுறது, இந்த சுண்ணாம்பு தடவுறது, அதுலயே புகையில போடுறது மாதிரி கல்ச்சர் நம்ம ஆஹ் இந்தியால ரொம்ப காமனா இருக்கு. இதுவே வந்து கேன்சரை வரவழைக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு ஹேபிட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால இப்போ cancer screening பண்றதுனால எப்படி இதை ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படின்னா, ரெகுலரா நம்ம இந்த ஹேபிட் உள்ளவங்க ஸ்கிரீன் பண்ணும்போது சிம்பிள் தான். வெரி வெறும் விஷுவல் எக்ஸாமினேஷனும் ஹிஸ்ட்ரியும் கவுன்சிலிங்கும் தான் நடக்கும் இந்த ஸ்கிரீனிங்ல. இதுலயே ஏதாவது ப்ரீ கேன்சரஸ், அதாவது கேன்சருக்கு முந்தைய ஸ்டேஜ்லயே இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து வெள்ளை வெள்ளை பேட்ச் மாதிரி இருக்கலாம், இல்ல சிகப்பான எரித்ரோபிளேக்கியாவா இருக்கலாம், இல்ல லைக்கன் பிளானஸ் மாதிரி இருக்கலாம். இதை நம்ம இந்த நிலையிலேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா கம்ப்ளீட் கியூர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம டெஃபினட்டா இன்க்ரீஸ் பண்றோம். அதனால இந்த ஓரல் ஸ்கிரீனிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மத்த இதுக்கெல்லாம் வந்து ஸ்கிரீனிங், இப்போ பிரஸ்ட் கேன்சருக்கு வந்து மேமோகிராம் பண்ணணும், அந்த மாதிரி பாப்ஸ்மியர் பண்ணணும் சர்வைக்கல் கேன்சருக்கு, அந்த மாதிரி இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்கிரீனிங் டூலா இருக்கு. இது பண்றதன் மூலியமா நம்ம கேன்சரை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதன் மூலியமா நம்ம காப்பாற்றக்கூடிய ப்ராபபிலிட்டி டெஃபினட்டா இன்க்ரீஸ் பண்றோம்.
ஸோ எந்த மாதிரி ஸ்க்ரீனிங் மேடம் இது? என்ன சார்ஜ் ஆகுது?
இது இது வந்து முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள். இப்ப வந்து ஜென்ரலா ஒரு மித் இருக்கு, நான் வந்து யங்கா இருக்கேன் எனக்கு வராது அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஹேபிட் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க எல்லாம் கூட போட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸி அவைலபிலிட்டி, இது வந்து ஈஸியா கிடைக்கிறது, டிஃப்ரெண்ட் நேம்ஸ்ல கிடைக்குது. இது வந்து இதை யூஸ் பண்றது மூலியமா நம்ம அந்த மியூகோசாவை நம்ம டேமேஜ் பண்றோம். டேமேஜ் பண்றதுனால இந்த யங் இண்டு இண்டிவிஜுவல்ஸுமே இந்த கேன்சருக்கு அதிகபட்சத்துல பாதிக்கப்படுறாங்க. ஸோ முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், இந்த மாதிரி ஹேபிட் உள்ளவர்கள், டுபாக்கோ சூவிங் அண்ட் ஆல்கஹால் உள்ளவர்கள், ஹெச்பிவி வைரஸ் உள்ளவர்கள், புவர் டென்டல் ஹைஜீன் உள்ளவர்கள், இவங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்கிரீனிங் ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது ஹெரிடிட்ரி ஏதாவது ரீசன் இருக்கா மேம்?
ஆஹ் என்ன சார்?
ஹெரிடிட்ரி இதுல ஏதாவது ரீசன்?
ஹெரிடிட்ரி ஹெரிடிட்ரி ரீசன்ஸ் கொஞ்சம் குறைவுதாங்க இந்த இந்த வகையான cancer.
ஓவரால் கேன்சர்ல இந்த oral cancer எத்தனை percent?
O overall cancer thirty percent.
Overall cancer
இப்போ ஓவரால் cancer நூறு சதவீதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஓரல் கேன்சர்ஸே முப்பது பர்சன்ட் வரக்கூடிய.
இதுல ஃபீமேல்ஸ் அண்ட் மேல்
மேம், இந்த ஷார்ப் டூத்தை பற்றி சொன்னீங்கன்னா, ஷார்ப் டீத் இருக்கு, அது மூலமா cancer வந்து அந்த
என்னங்க? ஆ
ஆமா. ஷார்ப் டீத்னா இப்ப வந்துட்டு கூரான பல்லு உடைஞ்சிருக்கு, சொத்த பல்லு ரொம்ப நாளா இருக்கும். ஸோ அதை வந்துட்டு கண்டுக்காம விட்டுருவாங்க. அது நாக்குல, பின்னாடி நாக்குல இல்ல அஹ், சதையில எங்கேயாவது குத்திக்கிட்டே இருக்கும். சின்னதா புண்ணு வரும், மறைஞ்சு போயிடும். திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு சின்னதா வரும், மறைஞ்சு போயிடும். பட் ஒரு பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு மேல அப்படியே இருந்துரும். அப்பதான் வருவாங்க. ஸோ அந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேல ஒரு புண்ணு சரியாகாம இருக்கு அப்படின்னா நம்ம அதை சதை பரிசோதனை பண்ணியே ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம விடவே விடக்கூடாது. ஒரு சொத்தப்பல் இருக்கு, உடஞ்சிருக்கு, அங்கங்க புண்ணு வருதுன்னா ஃபர்ஸ்டே போய் அதை சரி பண்ணிட்டா அது தடுக்கிறது பெட்டர் ஆல்வேஸ்.
அது செவன் மினிட்ஸ் மெடிடேஷன்ல என்ன பண்ண முடியும்?
ஆமா. ஸோ இப்போ அஹ், தமிழ்ல செவன் இந்த மெடிடேஷன்ல வந்துட்டு ஸோ லைக் இப்போ ஆப் மூலமா ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ செவன் மினிட்ஸ்ல வந்துட்டு சத்குருவே கைட் பண்ணுவாரு எப்படி அந்த மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஈஷா யோகால நிறைய ப்ராக்டிசஸ் இருக்கு, டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ்க்கு, டுவெல் மினிட்ஸ்க்கு அப்படின்னு. பட் இப்போ இது செவன் மினிட்ஸ்ங்கிறதுனால யாராலும் அஹ், எல்லாராலையும் எளிதாக பண்ண முடியும். ஸோ நம்ம பிஸி லைஃப் ஸ்கெடியூல்ல கூட நம்ம வந்துட்டு இதை இது பண்ண முடியும். ஸோ அந்த ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு நம்மளே வந்துட்டு அந்த வாய்ஸ் ஓவர் கைடு கைடன்ஸை கேட்டு நம்மளால பண்ண முடியும். ஆல்ரெடி டூ மில்லியன் டவுன்லோட்ஸ் ஆயிருக்கு, எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க உலகெங்கும். ஸோ நம்மளும் இது போல இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
இந்த ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஸ்க்ரீனிங் வந்து மக்கள் உள்ள வந்தாங்கன்னாக்கா ஓரல் ஸ்க்ரீனிங் தான் பண்ணணும். விஷுவல் ஸ்க்ரீனிங் விஷுவல் ஸ்க்ரீனிங் பண்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகாது. அதுக்கு மேல நம்ம சஸ்பீஷியஸாக ஏதாவது சந்தேகமா இருந்துச்சுன்னா தான் நம்ம அதை பயாப்சி பண்ணி பார்க்கணும். ஓவரால் ஸ்க்ரீனிங் டைம் பத்து நிமிஷத்துக்கு மேல கிடையாது.
மேல் அண்ட் ஃபீமேலுக்கு என்ன ரேஷியோ?
மேல் ப்ரிபாண்டரன்ஸ் நிறைய இருக்கு, டூ இஸ்ட் ஒன் மாதிரி.
Two is two male two.
மேல் தான் அதிகம்.
சார், பப்ளிக்கு என்ன அட்வைஸ்?
டொபாக்கோ செசேஷன்.
அஞ்சு ஹேபிட்டை ஸ்டாப் பண்ணணும். அஞ்சு ஹேபிட்டை ஸ்டாப் பண்ணணும். சிகரெட் பிடிக்கக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துக்கூடாது, புகையில சூ பண்ணக்கூடாது, பாக்கு போடக்கூடாது, ஓரல் செக்ஸ் அவாய்ட் பண்ணணும். இந்த அஞ்சு ஹேபிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி சின்னமா புண்ணு வருதோ, வெள்ளையா பேட்ச் வருதோ உடனே டாக்டர் கிட்ட போகணும். மற்ற கேன்சரை கம்பேர் பண்ணி oral cancer டக்குன்னு வராது. வெள்ளை பேட்ச் வரும், சிகப்பாகும், திக்காகும், அதுக்கப்புறம் தான் cancer வரும். ஸோ நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்ல வரதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னாக்கா அந்த சின்ன ஸ்டேஜ்ல ட்ரீட் பண்ணுறது ஈஸி.